வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதை சரிப்படுத்தல் அப்படின்னா அடுத்த விடயம் அதே போல், அதாவது ஒரு ஷோவாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லாட்டா ஒரு தனி மனிதரோட வாழ்க்கையாக கூட இருக்கட்டும், ஒரு தப்பு நடந்துட்டு அதனால் பல பேரோ இல்லை ஒருத்தரோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு சரியான தீர்வு எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அதில் அடுத்த முறை வந்து பல விடயங்கள் வந்து மாற்றம் நடக்கும். அப்படி என்பதற்கு உதாரணம் இந்த Bigg Boss Tamil season seven தான். பிரதீப் அண்ணா அவர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய ஒரு கொடுமை, துரோகம், அநியாயம், அட்டுழியம். கோடிக்கணக்கான கண்கள் பார்த்தது, காதுகள் கேட்டுச்சு, வாய்கள் வந்து அதற்கு எதிராக குரலை வந்து கொடுத்துச்சு. அப்படி இருந்த கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு தனி மனிதரோட ஈகோ, அப்புறம் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அப்படின்ற நபர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் காமித்த அந்த ஒரு ஃபேவரிசம், பல கோடி மக்கள் வேண்டாம், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் தான் வேணும் அப்படின்ற, முக்கியமா மாயாவுக்காக, எல்லாம் மாயாவுக்காக அப்படின்னு அவருடைய ஃபேவரிசம் அப்படி அமைஞ்சது. பல மக்கள் நொந்து போனார்கள். ஸோ இதன் விளைவு என்ன அப்படின்னா, இப்போ அடுத்த சீசன் கோஸ்ட் மட்டும் இல்லை, நம்ம நேற்று போட்ட வீடியோவில் பல நேஷனல் மீடியாக்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கார்கள், கமல்ஹாசன் இல்லை எப்படியும் போயிடுவார், இந்த சீசன் சீசன் செவன் தான் அவருடைய கடைசி அப்படின்றது பல மீடியாக்கள் ஒரு மூணு ரெண்டு நாட்களா நேஷனல் மீடியாக்கள் பேசிக்கொண்டிருக்க விடயம். சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, இந்த பிளாட்ஃபார்ம் பிக் பாஸ் நடத்துகிற பிளாட்ஃபார்மே வந்து இல்லாமல் போக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஒன்று இருக்காரு, கடவுள் இருக்கார் அப்படின்றதான். ஸோ அதை பற்றி என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவி விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுக்காக ரசிகர்கள் வந்து பண்ண விடயம் சத்தியமா வேற மாதிரி இருந்துச்சு. அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பிக் பாஸ் அப்படின்னா ஒரு ஒரு சீசனும் கிங்கோ குயினோ வந்து இருப்பாங்க மக்களோட ஃபேவரட்டா. ஒட்டுமொத்த சீசனுக்குமே வந்து ஒரு குயின் அப்படின்னா அது ஓவியா அவர்கள். ஸோ ஓவியா அவர்களுடைய தரமான கம்பேக், சரிங்களா? அதை பற்றியும் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தலைவி விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் கண்டிப்பா சீஸ் உண்மையான மேஜிக்னா அது விஜே அர்ச்சனா மேம் தான். படிப்பிலும் சரி, திறமையிலையும் சரி, ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க்ஸ் என்ன மக்களே அவங்களுக்கு. அவங்களோட அந்த ப்ரொஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அர்ச்சனா அவர்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க வேர்ல்டு வைட். இப்போ கடந்த மூணு நாட்களாக India, Ilangai, Malaysia, Singapore, Canada அப்படியான இடங்கள்ல அர்ச்சனான்ற பேர் வந்து ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக்குன்னு ட்ரெண்டிங். அதில் நிறைய போஸ்ட்டை வந்து பார்க்க முடியுது. அவங்களுடைய குழந்தை பருவத்தில இருந்து இப்போ கடைசி அவங்க பிக் பாஸ் வின் பண்ண வரைக்கும் அவங்களுடைய சாதனைகள் வந்து நிறைய விடயங்களை அவங்களுடைய ரசிகர்கள், இப்போ பாட்டி வயசுல இருப்பவங்க, அம்மா வயசுல இருப்பவங்க, அக்கா வயசுல இருப்பவங்க, தங்கச்சி வயசுல இருப்பவங்க, தாத்தா வயசுல இருப்பவங்க, அப்பா வயசுல இருக்கவங்க, அண்ணா வயசுல இருக்கவங்க, தம்பி வயசுல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஷேர் பண்றதும் அர்ச்சனா அவர்களை பற்றி பேசுவதும் புகழ்வதும். ஏன் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கூட வந்து நாங்க அர்ச்சனா ஆர்மி மலேசியா, எப்ப அர்ச்சனா அவர்கள் மலேசியா வருவாங்க, அர்ச்சனா ஆர்மி டொரண்டோ, ஸோ எப்போ வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து கனடா வருவாங்க, டொரண்டோ வருவாங்க. டொரண்டோ அப்படின்றது ஒரு குட்டி யாழ்ப்பாணம் பண்ணுவாங்க. அங்கே தமிழர்கள் அப்படி நிறைய பேர் இருக்காங்க. போன வாட்டி ஜனனி அவர்களுக்கு அங்கே இருக்க தமிழர்கள் ஜனனியை கொண்டாடினார்கள். இந்த வாட்டி அர்ச்சனா அவர்கள் அண்ட் பிரதீப் அவர்கள் அப்படின்னு. ஸோ எல்லாருமே வந்து அர்ச்சனா அவர்கள் நம்ம நாட்டுக்கு வரணும், நம்ம ஊருக்கு வரணும் என்று கேட்கக்குள்ள இதுதான் அவங்களுடைய உண்மையான வெற்றி. மக்களின் ராணியாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று அர்ச்சனா மேம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பார்பிக்யூ புறம்பேட்டையில் இருக்கிற ஒரு ஒரு இதுக்கு ஒரு விழா விழாவுக்கு, அதாவது மங்களகரமான நிகழ்வுக்கு மங்களகரமான நபர் கை மூலம் ஆரம்பிச்சு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க ஏழு மணிக்கு போகிறதா இருந்துச்சு. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு அப்டேட் வரல. பட் அதற்கு முதல் மூணு மணிலேருந்தே நாலஞ்சு மணிக்கு எல்லாமே வந்து அர்ச்சனா அவர்களை வரவேற்க அந்த வீதிகளில், பக்கத்து வீதிகளில், அந்த இடத்தை சுற்றி இருக்கிற வீடுகளில், முக்கியமாக மொட்டை மாடிகளில் ரசிகர்கள் அர்ச்சனா அவர்களுக்காக வழி மீது விழி வைத்து காத்திருந்தார்கள் அப்படி என்பது ஆன் the ஸ்பாட்ல இருந்து நமக்கு அப்டேட் வந்துகிட்டே இருந்துச்சு. பார்க்க ஹாப்பியா இருந்துச்சு. இதுதான் சிறப்பான தரமான மக்களின் நாயகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரின் வெற்றி அப்படி என்பதை ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து மக்கள் அர்ச்சனா அவர்களுக்கு கொடுக்கின்ற ரெஸ்பான்ஸ் மூலம் பார்க்க முடியுது. ஹாப்பியா இருக்கு. சரிங்களா? இது தலைவி அவர்களுக்கான மக்கள் த கூட பிறக்காத சகோதர சகோதரிகள் அவங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்ததோட ஒரு அப்டேட் ஒன்று. சரிங்களா? அங்கே ஃபங்க்ஷனில் என்ன நடந்துச்சு அப்படின்றத அப்டேட் எனக்கு எனக்கு கிடைக்கிறது. கிடைச்சதுக்கு அப்புறம் அதை பற்றி நம்ம வந்து பேசலாம். சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம், ரெண்டாவது விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எந்த இப்பெல்லாம் நிறைய நண்பர்களோட இப்போதான் எல்லாரும் ஃப்ரீயானதுக்கு அப்புறம் பேச முடிஞ்சுது. சீசன் ஃபைவ் தெலுங்குல பிக் பாஸ்க்கு போனால் நம்மளுடைய நண்பர் ரிவ்யூ பண்ணுறாங்க பல பேர் தெலுங்குல, மலையாளத்தில் கூட வந்து அக்கா மாதிரி இருக்காங்க, ரிவ்யூ பண்ணுறாங்க. எல்லாரோடையுமே இப்போதான் பேச முடிஞ்சுது. அப்போ சொன்னாங்க, எப்படி மக்கள் வந்து பேசாமல் இருந்தாங்க, தெலுங்குலலாம் இப்படி நடக்க முடியாது, ரோட்ல போக முடியாது.
அது விஐபியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணி போட்டு பண்ணவங்க ரோட்ல வந்து போக முடியாது, கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதனாலேயே அங்கே நியாயமாக தான் நடக்கும். For the first time Bigg Boss ஹிஸ்டரியில் ஒரு ஏழை விவசாயி வின் பண்ணது பல்லவி பிரசாந்த் அப்படின்னா அது பிக் பாஸ் செவன் தெலுங்கு. காரணம் அங்கே மக்கள் சக்திக்கு தான் பவர். அப்போ அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, எப்படி பிரதர் இவ்வளவு கோடி பேரோட சப்போர்ட் இருக்கு பிரதீப் அவர்களுக்கு, அவ்வளோ பேர் குரல் கொடுத்தாங்க, ஸோ கோடியை விட ஒன்று பெருசா, ஒரு நபரோட ஈகோ பெருசா, என்ன பிரதர் அப்படின்னு. இப்போ அதன் விளைவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டு ஒரு நேற்று மூணு நாலு நாட்களுக்கு முதலே நேஷனல் மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. Season seven Bigg Boss Tamil தான் கமல்ஹாசனோட கடைசி சீசன் அவர் கோஸ்ட் பண்றது அப்படின்னு. சரிங்களா? கோஸ்ட் மட்டும் இல்லை, கெஸ்டா கூட வர வேணாமையா, இதுதான் மக்களோட கருத்து. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவருக்கு பதிலாக சிலம்பரசன் சார் அவர்களோ இல்லை வேறு யாரோ பண்ணுவாங்க அப்படி என்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி வருகின்ற அப்டேட். ஸோ இப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு காலையில இருந்து ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஹாட்ஸ்டார் இருக்குல்ல, அவங்க தான் வந்து லைவை வந்து போடுவாங்க. இந்த மாயாவோட சில நண்பர்கள் வந்து இந்த விஜய் டிவிக்குள்ளேயோ இல்லை உயர் பதவிகள்லையோ ரெண்டு ரீசன், மாயா ஓட்டே இல்லாத மாயா ஒரு பத்து ஓட்டு வந்திருக்குமான்னு கூட தெரியல. மாயா போடுற போட்டோ கீழே கூட கமெண்ட் பண்ணணும்னா அது ஃபேக் ஐடியோட கமெண்ட்டை தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ ரியல் பீப்புள் வந்து பாராட்டி நான் பார்க்கல, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நாலஞ்சு தடவை அவங்க நாமினேஷன்ல வந்திருப்பாங்க, அத்தனை தடவையுமே கடைசி தான், ஓட்டே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து மூணாவது இடத்தை பெறுறது அப்படின்னா அதுக்கு காரணம் கமல்ஹாசன், அப்புறம் மாயாவோட ஃப்ரெண்டு உயர் பதவியில இருந்தது. அது விஜய் டிவிலையா பிக் பாஸ் டிவிலையான்னு தெரியல. பட் இப்போ விளைவு என்னன்னா, ஒன்று கோஸ்ட் மாற்ற போறாங்க, இன்னொன்று என்னன்னா அந்த பிளாட்ஃபார்ம் ஹாட்ஸ்டார் அதே வந்து கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ ஜியோ சினிமா வந்து அடுத்த சீசனை வாங்க போறாங்க, அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல். ஸோ இதுதான் மக்களே, பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்னு. கெட்டவங்களுக்கு கடவுள் நிறைய கொடுப்பாரு, ஆனா கைவிட்டுருவாரு. நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. இது தலைவர் சொன்னது, அதுதான் உண்மை. ஸோ பார்க்கின்ற விடயங்களை பார்க்க, நடக்கின்ற விடயங்கள் அதை கேட்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு. கண்டிப்பா எல்லாம் நல்லா நடக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான், சரிங்களா? ஸோ இது வந்து பிக் பாஸ் தமிழ் சீசன் நைன்ல நடக்க இருக்கின்ற மாற்றங்கள் தொடர்பான இப்ப வருகின்ற அப்டேட்டோட ஒரு தொகுப்பு ஒன்று, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. அடுத்தது பிக் பாஸ் எத்தனை சீசன் வந்தாலும் தமிழ் பிக் பாஸ்ல ஓவியா அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு இருக்கிற கிரேஸ் வந்து அது மாறாது. இப்ப கூட விஜி அர்ச்சனா மேம் அவர்கள் வரைக்குள்ள ஓவியா மாதிரி இருக்காங்க. அண்ட் எனக்கே வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ அவங்களோட கை மட்டும் தெரியும், அப்ப டக்குன்னு ஓவியா மாதிரி இருந்துச்சு. ஸோ ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு விடயத்துல சீசன் ஒன்னுக்கு வந்த ஒரு பொண்ணு, ஏழு வருஷத்துக்கு முதல் வந்த பொண்ணு ஓவியா அப்படின்னு ஒரு பொண்ணு இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசுல வந்தாங்க. அப்ப அந்த பொண்ணு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் இன்னும் இருந்தாங்க. இப்ப வரைக்கும் அந்த ஓவியாவோட ஒரு தாக்கம் வந்து எல்லார்ட்டையுமே இருக்கு, சரிங்களா?
பாலிவுட்ல நேப்பட்டிசம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு. தமிழ்ல வந்து கேட்டால் நேப்பட்டிசம் இல்லைன்றாங்க. ஆனால் தமிழ்ல நூறு வீதம் நேப்பட்டிசம் இருக்கு. அதற்கு உதாரணம் பிக் பாஸுக்குள்ள போனவர்களை பார்த்தீங்கன்னாலே மக்கள் தான் செருப்படி வாங்கி கழுவி ஊற்றப்பட்ட நபர்கள் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பாங்க. ரெண்டு மூணு படங்கள் வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் மக்களால் கொண்டாடப்பட்ட நபர்கள் வந்து ஈவன் டைட்டில் வின் பண்ணவர்களாக இருந்தால் கூட சினிமாவில் ஜொலிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இல்லைன்னா டைம் எடுக்கும். ஆர்எஃப் அவர்களை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு. ஏழு வருஷத்துக்கு முதல் டைட்டில் வின் பண்ணவர். ஸோ அப்போ ஒருத்தங்க வந்து ஒரு பேக்ரவுண்டு, காசு பலம், அரசியல் பலம் இதெல்லாம் இல்லாமல் சினிமாவில் வர்றதுன்னா அதற்கு தடையாக யார் இருப்பாங்க அப்படின்னா, இந்த நவம்பர் நாலாம் தேதி கமல்ஹாசன் பண்ணார்ல, அது வந்து ஒரு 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 நேப்பட்டிசம், ஒரு குரூப்பிசம், ஒரு ஃபேவரிசம். அதே தான் தமிழ் சினிமாவில் நிறைய நடக்குது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஓவியா அப்படின்றவங்க இங்கே இந்த ரேஞ்சுக்கு ஒரு டாப் டென் ஆக்டர்ஸ் கூட இருந்திருக்க வேண்டியவங்க, நயன்தாராவுக்கு போட்டியாக இருந்திருக்க வேண்டியவங்க. பட் என்ன ஆச்சு, இப்பயும் மக்கள் சப்போர்ட் ஓவியாக்கு ஓவியாவுக்கு தான். அப்போ அழகு இருக்கு, திறமையா இருக்கு, நல்ல மனசு இருக்கு. அப்போ என்ன ஆச்சு அப்படின்ற காரணம் இந்த நேப்பட்டிசம், சரிங்களா? ஓவியாவுக்கு போக வேண்டிய சான்சஸ் எல்லாம் வழி மாறி போனது, வழி மாற்றப்பட்டு போகப்பட்டது. ஸோ அண்ட் ஓவியாவுக்கு வந்து இந்த பப்ளிசிட்டி பிடிக்காது, சரிங்களா? அவங்களுடைய சோஷியல் அவங்க சோஷியல் மீடியாவில் பெருசாக ஆக்டிவாகவே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எல்லாருமே வந்து ஓவியாவை ஒரு குயினாக தான் வந்து பார்க்குறாங்க. She deserve the place, எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள ரீசெண்டாக ஓவியா இஸ் பேக்ன்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் வேற லெவலில் ஆக்டிவாக இருக்காங்க, முக்கியமாக இன்ஸ்டாகிராம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான படங்களும் வந்து இப்போ போக ஆரம்பிச்சிருக்கு, அவங்க நடித்த படங்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுடைய இன்டர்வியூக்களும் வந்து இப்போ தொடர்ந்து வருகுது. பார்க்க ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா ஓவியா அவர்கள் இங்கே இருக்க வேண்டிய நபர், சரிங்களா? திறமையிலும் சரி, நல்ல மனசிலும் சரி, அழகிலும் சரி, she is real queen, she is another level. கண்டிப்பாக ஓவியா அவர்களுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். She will shine, she will rock. So waiting, சரிங்களா? ஸோ ஓவியா அவர்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. எத்தனை ஓவியா ஃபேன்ஸ் வந்து யாராவது அவங்கள ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய படங்களுக்கு வெயிட்டிங். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா? ஏன் இந்த டாபிக்கை நான் இப்போ பேசுகிறேன்னா, பிரதீப் அண்ணா அவர்களுக்கு இந்த நவம்பர் நாலாம் தேதி நடந்ததுக்கு அப்புறம் தான் பல மக்களோட கண்கள் வந்து திறக்கப்பட்டிருக்கு. பெரிய மனுஷன் போர்வையில இருக்கிறவனெல்லாம் பெரிய மனுஷன் இல்லப்பா. ஆ படத்துல வர்ற வில்லன்கள் பண்ணாத வில்லத்தனம் எல்லாம் பண்ற ஒரு கேவலமான சிந்தனையுடைய நபர்கள் இருக்காங்க. இந்த நாப்படிசன் தலையை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு, திறமையான நபர்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள், திறமைகள் வந்து காணாம அழிக்கப்படுகிறது அப்படின்னு பல ம மக்களோட கண்கள் திறக்கப்பட்டது நவம்பர் நாலு பிரதீப் அவர்களுக்கு நடந்த அந்த அநியாயத்தின் மூலம். ஸோ அதுக்கப்புறம் பல மக்கள், நான் மட்டும் இல்லை, என்னை போல இருக்கிற பல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் பல பேர் இப்படி பிரதீப் அண்ணா அவர்களை போலையும் சரி, ஓவியா அவர்களை போலையும் சரி, எந்தவித செலிபிரிட்டி பலமும் இல்லாம, பேக்ரவுண்டும் இல்லாம திறமை மூலம் மக்களிடம் ஒரு இடத்தை பெற்றவர்கள்.
அவர்களை பற்றி பல திரும்ப திரும்ப வந்து பல பேர் வந்து பேசுறாங்க. காரணம், அந்த நாப்பட்ட சத்தை அடியோடு ஒழிக்கணும். நவம்பர் நாலு பிரதீப்புக்கு நடந்தது போல இனி யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட தான் பார்க்க நல்லபடியும் தான் சிறப்பா இருக்கு. நீங்க தொடர்ந்து குரல் கொடுங்க மக்களே. பிரதீப் அண்ணாக்கு மட்டுமில்ல, பிரதீப் அவர்களை போல இருக்கின்ற நல்ல திறமை இருந்தும் முன்னுக்கு வர முடியாம இருக்கிற நபர்களுக்காக குரலை கொடுங்க. கண்டிப்பா நான் வந்து என்னுடைய குரலை கொடுப்பேன், சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.